இறைவனின் திருப்பெயரை போற்றி புகழ்ந்தவனாகவும் நம் உயிரிலும் மேலாக மதிக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் சொல், செயல், அங்கீகாரம் ஆகியவற்றை தன்னுடைய வாழ்க்கையில் இயன்றளவு பின்பற்றி வாழ்ந்து மரணித்த சத்திய சஹாபாக்கள் மீதும் சஹாபிய பெண்மணிகள் மீதும் தாபீன்கள் மீதும் தப தாபீன்கள் மீதும், குறிப்பாக ரமலானுடைய இரவில் அல்லாஹ்வின் மார்க்கத்தை கற்று அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற உயரிய நோக்கத்தில் அல்லாஹ்வின் ஆலயத்தில் ஒன்று கூடும் இருக்கிற நம் அனைவர் மீதும் எல்லாம் அல்ல ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று கூறி இந்த என் உரையை ஆரம்பம் செய்கிறேன். நாம் நாள்தோறும் சொர்க்கத்தின் இன்பங்கள் என்ற தலைப்பின் கீழ் சொர்க்கத்தை குறித்து ஒவ்வொரு நாளும் பார்த்து வருகிறோம். அதில் முதல் நாள் சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய மாளிகைகள் குறித்தும், அதைத் தொடர்ந்து சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய மரங்கள், கனி வர்க்கங்கள் குறித்தும், அதைத் தொடர்ந்து சொர்க்கத்தில் வழங்கக்கூடிய அந்த உணவுகள் குறித்தெல்லாம் நாம் பார்த்து வருகிறோம். அதில் இன்றைய தினம் சொர்க்கவாசிகளுடைய தோற்றங்கள் சம்பந்தமாக ஒரு சில தகவல்களை பார்க்க இருக்கிறோம். அனைத்து படைப்புகளை விட மனிதன் என்ற ஒரு படைப்பை இறைவன் அழகான ஒரு படைப்பாக என்ன செஞ்சிருக்கிறான், படைத்திருக்கிறான். இறைவன் அது குறித்து தன் திருமறை வசனத்தை சொல்கின்ற பொழுது, லகத் கலக்னல் இன்சான ஃபி அஹ்சனி தக்வீம், மனிதனை அழகான ஒரு உருவத்தில் நாம் என்ன செய்தோம், படைத்தோம் என்று இறைவன் சொல்கிறான். அழகான தோற்றம் இந்த உலகத்திலேயே நமக்கு கொடுக்கப்பட்டிருந்தாலும், அழகானவர்களாக இருந்தாலும், தன்னை நேசித்தவர்களை, தனக்காக வேண்டி இந்த உலகத்தில் வாழ்க்கை அமைத்துக் கொண்டவர்களுக்கு அங்கு ஒரு பிரத்யேகமான ஒரு தோற்றத்தை இறைவன் தருகிறான். அதில் அங்கு இருக்கக்கூடிய லைஃப் ஸ்டைலை நம்ம ஒண்ணு ஒண்ணா பார்க்கணும். இங்க இருக்கிற மாதிரி எதுவுமே அங்க கிடையாது. இருக்கக்கூடிய மாளிகையாக இருக்கட்டும், அங்க இருக்கக்கூடிய மரங்களாக இருக்கட்டும், அங்கு வழங்கப்படுகிற உணவாக இருந்தாலும் கூட இங்கு இருப்பதை விட பன்மடங்கு பிரம்மாண்டமானதாக தான் அந்த சொர்க்கத்தினுடைய ஒவ்வொரு இன்பமும் இருப்பதை நாம் நாள்தோறும் பார்த்து வரோம். அதுல இன்னைக்கு அந்த சொர்க்கவாசலுடைய தோற்றம் எப்படி இருக்கும்னா, அவங்களுடைய உயரத்தை குறித்து நாம் முதல்ல தெரிந்து கொள்ளணும். அவங்க உயரம் சம்பந்தமாக புகாரில 33:26 செய்தி அதுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஹலக்கல்லாஹு ஆதம, ஆதமை இறைவன் படைத்தான், வத்தூலுஹு அவருடைய நீளம் சித்தூன திராஅன் 60 முழமாக என்ன செஞ்சுச்சு இருந்தது என்று இறைவன் சொல்றான். ஆதம் அல்லாஹ் படைச்சிட்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வானவர்கள் என்ன செய்யறான்? முகவன் கூறுமாறு சொல்கிறார். அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாங்கன்னா வானவர்கள்ட்ட போய் அஸ்ஸலாமு அலைக்கும், உங்கள் மீது இறைவனுடைய சாந்தி உண்டாகட்டும் என்று சொல்றான். அப்ப இறைவன் சொல்றான், அவர்களுக்கு சலாம் சொல், அவர்கள் என்ன முகவன் கூறுகிறார் அதை செவி ஏற்றதுதான் உனக்கும் உன் சந்ததிகளுக்குமான முகவன் என்று சொல்றான். அப்ப மலக்குமார்கள் என்ன செய்யறாங்கன்னா வானவர்கள் போய் அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பதில் சொல்றாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது அவங்க சொல்றாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், உங்கள் மீது இறைவனுடைய சாந்தியும் அந்த ரஹ்மத்தும் என்ன செய்யட்டும் உண்டாக வார்த்தை என்ன செய்யறாங்க கூடுதலாக சொல்றாங்க. இப்ப இந்த செய்தியில அப்படியே வருகின்ற பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் இறுதியாக சொல்றாங்க, சொர்க்கத்தில் நுழையக்கூடிய ஒவ்வொருவரும் அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய தோற்றத்தில் இருப்பார்கள். அப்ப நம்ம அல்லாஹ் முதல்ல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைச்சு எத்தனை முழம்? 60 முழம் உயரத்துல படைக்கலாம். அந்த 60 முழம் உயரத்தில் படைக்கப்பட்ட அந்த செய்தியை நபிகள் நாயகம் சொல்லிட்டு வருகின்ற பொழுது சொல்றாங்க, சொர்க்கத்தில் நுழைகிற ஒவ்வொரு மனிதனும் 60 முழம் உயரம் கொண்டவர்களாக என்ன செய்வாங்க இருப்பாங்க என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்ட அன்றிலிருந்து இன்று வரை மனிதன் குறைந்து கொண்டே வருகிறான். அளவிலும் படைப்பிலும் என்ன செய்கிறான் குறைஞ்சிக்கிட்டே போகுது. 60ல இருந்து எப்ப வந்துருச்சு? 6 அடி 7 அடி அவ்வளவுதான் இன்னைக்கு அதிகப்படியான உயரம் சொன்னா அதான் இன்னைக்கு மனுஷனுடைய அதிகப்படியான உயரம். ஆனா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்படுகின்றோம் அவங்க உயரம் எவ்வளவு இருந்துச்சு? 60 முழம் அவங்களுடைய உயரம் என்ன செஞ்சு இருக்கிறது. அப்ப அது குறைஞ்சு குறைஞ்சு என்ன செய்யுது குறைஞ்சிக்கிட்டே மனுஷனுடைய உயரம் போனாலும் மீண்டும் மறுமையில சொர்க்கம் போகின்ற பொழுது அவங்க என்ன செய்வாங்க? அதே தோற்றத்தை அதே உயரத்தை பெற்று சொர்க்கவாசிகள் 60 முழம் உயரம் கொண்டவர்களா என்ன செய்வாங்க இருப்பார்கள் என்று இறைவன் என்ன செய்யலாம் தன்னுடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை சொல்லி காட்டுறார். அதே மாதிரி அவங்களுடைய தோற்றம் இன்னைக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா அது குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி புகாரி 32:45 அதுல எடுத்து பார்த்தா, அவ்வளவு சுமரத்தின் தலீஜுல் ஜன்னா, சொர்க்கத்தில் நுழையக்கூடிய அந்த முதலாவது கூட்டம் எப்படி இருக்கும்னா, சூரத்தும் அலா சூரத்தில் கமரி லைலத்துல் பத்ர், அந்த பௌர்ணமி இரவின் பொழுது ஒரு நிலாவுடைய வெளிச்சம் எப்படி இருக்கிறதோ, ஒரு நிலா எப்படி இருக்கிறதோ அது போன்றுதான் சொர்க்கத்தில் நுழையக்கூடிய அந்த முதலாவது கூட்டத்தினுடைய தோற்றம் இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு அதிகபட்ச ஒரு அழகுன்னு சொன்னா இயற்கையில பௌர்ணமிகள் அழகுன்னுவாங்க. இன்னைக்கு அதிகமான பேர் என்ன செய்வோம், வாலிப பருவத்துல காதல் என்ற வலையில போகும்போது என்ன செய்யற சில கவிதைகளை நீ சொல்லுவோம். நான் என்ன செய்யறேன், நிலாவை பார்த்து அவளை பார்த்து நிலாவில் ஒளி இல்லை, நிலாவில ஒளி இல்லாம போயிடுச்சு, அந்த அளவுக்கு அவ பேர் அழகு. இப்படிலாம் என்ன செய்யறது, காதல் மயக்கத்தை ஒரு வாலிப பருவத்துல என்ன செய்யறது பெணாக்கி தெரியுது. அப்ப அதிகமா கவிதைகள் எதற்கு எந்த உச்சபட்சமான அழகு எதை சொல்லுவாங்கன்னா பௌர்ணமி நிலவை தான் அழகுவாங்க. பௌர்ணமி போய் அதை பார்க்க எவ்வளவு பிரச்சனை இருக்கிறது, எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கிறது, அதை பார்க்கறதுக்கே ஒரு கண் பிடிச்சா இருக்கு. அந்த மாதிரிதான் ஒவ்வொரு சொர்க்கவாசியினுடைய தோற்றம் இருக்கா யோசிச்சு பாருங்க. அல்லாஹ் எவ்வளவு கண்ணியப்படுத்துறான். அப்படியே நம்ம பார்க்க பௌர்ணமி நிலவு மாதிரி அந்த முதல் முதலாக சொர்க்கத்துக்கு செல்லக்கூடியவர்கள் இருப்பார்கள் என்று நபிகள் நாயகம் சொல்றாங்க. சொல்லிட்டு அதிலேயே சொல்றாங்க, அதுல என்ன செய்ய மாட்டாங்க? அவர்கள் மூக்கு சிந்த மாட்டார்கள், எச்சில் துப்ப மாட்டார்கள், அவர்கள் அந்த சொர்க்கத்தில் மலம் ஜலம் கழிக்க மாட்டார்கள். இந்த உலகத்தை எதெல்லாம் நமக்கு இருக்கிறதோ, இன்னைக்கு நம்ம வாயில் என்ன செய்யும்? அழுக்கு சேர்ந்துக்கிட்டே இருக்கும், எச்சில் துப்பிக்கிட்டே இருக்கும். காலைல பிரஷ் பண்ண இது இருக்குல்ல, அந்த எச்சில் துப்புற அந்த அசுத்தம் என்ற தன்மை இருக்காது. அங்க மூக்கு சிந்துகிற அந்த தன்மை அங்க இருக்காது. மலஜலம் என்றது இயற்கை தேவை இந்த உலகத்தை நிறைவேற்றணுமே, அது அந்த மறுமை நாளில் அவங்க சொர்க்கவாசிகளுக்கு இருக்காது என்று சொல்லிட்டு நபிகள் நாயகம் தொடர்ச்சியாக சொல்றாங்க. ஆணியத்தும் ஃபீஹா, அது அவருடைய பாத்திரம் எது என்று சொன்னால் தங்கம் தான். இன்னைக்கு எல்லாம் பித்தளை பாத்திரம், சில்வர் பாத்திரம், அந்த பாத்திரம், இந்த பாத்திரம் எல்லாம் வீட்டுல வச்சிருக்கோம்ல, அங்க நாம பழகக்கூடிய எல்லா பாத்திரமும் என்னதான்? தங்கத்தால் ஆன பாத்திரமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நபிகள் நாயகம் அடுத்து சொல்றாங்க. அம்சாத்தும் அவருடைய சீப் எது தெரியுமா? அப்படின்னா தங்கம், அதுவும் தங்கம் தான். தலை சீவுறது பிளாஸ்டிக் சீப் அதிகபட்சமா வச்சிருக்கோமா? ஆனா அந்த சொர்க்கத்துல தலை சீவுறதுக்கான சீப்பு கூட என்னதான்? தங்கத்திலான சீப்பு தான் அந்த சொர்க்கவாசிகளுக்கு வழங்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. யோசித்து பாருங்கள், சொர்க்கவாசிகள் அல்லாஹ் எந்த அளவு கண்ணியப்படுத்துறான். அவங்களுடைய தோற்றம் 60 முழம் கொண்டதாக இருக்கும். அவர்கள் பௌர்ணமி நிலவை போன்று பிரகாசமிக்கவர்களாக அந்த சொர்க்கவாசிகள் இருப்பார்கள். அவர்கள் எச்சில் துப்ப மாட்டார்கள், மலஜலம் கழிக்க மாட்டார்கள், மூக்கு சிந்த மாட்டார்கள். இந்த உலகத்தில் எதெல்லாம் அவங்களுக்கு பலவீனமாக, எதெல்லாம் அவங்களுக்கு அசுத்தமாக, நாட்டமாக இருப்பதோ அந்த எந்த ஒன்றுமே நாளை சொர்க்கவாசிகளுக்கு அது ஏற்படவே ஏற்படாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்றாங்க, சொல்லி காட்டாங்க. யோசித்து பாருங்க, எந்த அளவுக்கு அல்லாஹ் சொர்க்கவாசிகளுக்காக வேண்டி அவர்கள் அடையக்கூடிய அந்த அந்தஸ்து ஒன்னொன்னையும் பார்த்து சில தலை சீவுற சீப்பு கூட தங்கத்தால இருக்கணும், தங்கத்துலதான் அவன் தலை சீவணும் என்கின்ற அளவுக்கு சொர்க்கவாசிகளுடைய அந்தஸ்து என்ன செய்வாங்களா? உயர்த்துறாங்க. உலகத்திலே நாம விலை உயர்ந்த மோகமும் தங்கத்தை தானே பார்க்கிறோம். தங்கத்துக்கு தான் இன்னைக்கு அதிகமான மோகங்கள். தங்கம் வாங்க முடியாதா, தங்கத்தை வாங்கி சேர்க்க முடியாதா அப்படின்னு தங்கத்தின் மேலதான் அதிகமான மோகம் கொண்டு வர மனிதர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அந்த மறுமை நாளில் தங்க சீப்பு, தலை சீவுறது கூட தங்கத்தை சீவு, சாப்பிடுற தட்டு கூட தங்கம், குடிக்கிற கிளாஸ் கூட தங்கம், நீ யூஸ் பண்ற எல்லா பாத்திரமும் சொர்க்கத்தில் தங்கத்தால் தான் உனக்கு என்ன செய்யப்படும் சொர்க்கவாசிகளுக்காக தயாரிக்கப்பட்டிருக்கும் என்பதை என்ன செய்யறாங்க, சொல்லி காட்டுறாங்க. நீ எந்த அளவுக்கு அல்லாஹ் சொர்க்கவாசிகளை உயர்த்திருக்கானா, அந்த சொர்க்கவாசிகளுக்கு வரக்கூடிய வேர்வை இருக்குல்ல, அந்த வேர்வையினுடைய வாடை எப்படிப்பட்டது தெரியுமா? ரீகுல் MISc, எது? கஸ்தூருடைய வாடை. இன்னைக்கு சகிக்கவே முடியாத ஒரு வாடை இருக்கு. எந்த வாடை? வேர்வை சொல்லுதான். குளிக்காம ஒரு 10 நாள் குளிக்காம இருந்தா, ஒரு 5 நாள் குளிக்காம பக்கத்துல நிக்க முடியுமா? ஒரே நாட்டம் எடுத்துரும். அப்படிதான் நம்ம உடல் அமைப்பு இருக்கிறது. ஆனா சொர்க்கத்துல வெளியேற்றக்கூடிய அந்த சொர்க்கவாசியுடைய வேர்வை கூட என்ன வாடையாக இருக்குமா? கஸ்தூரியுடைய வாடையாக தான் இருக்கும் என்கின்ற அளவுக்கு சொர்க்கவாசிகளை எல்லாம் ஒவ்வொன்றிலும் தரம் உயர்த்தலாம் பாருங்க. சொர்க்கவாசிகளுடைய தோற்றம், சொர்க்கவாசிகளுக்கு வரக்கூடிய அந்த வேர்வை கஸ்தூரி வாடை கொண்ட ஒரு வேர்வையாக தான் இருக்கின்ற அளவுக்கு சொர்க்கவாசிகளை எல்லாம் ஆக்கி வைத்திருக்கான். இனி எந்த அளவுக்குன்னா அந்த அழகு நமக்கு குறையுமானா குறையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஒரு செய்தி, அந்த சொர்க்கத்துல வெள்ளிக்கிழமை வார வாரம் கடை வீதி சந்தையில கூடுவதற்காக வேண்டி வெள்ளிக்கிழமை என்ன செய்வாங்க? அந்த சொர்க்கத்துல சந்தை இருக்குமா? அந்த சந்தையில என்ன செய்வாங்க? சொர்க்கவாசி ஒன்று கூடுவாங்க. அப்படி ஒன்று கூடிவிட்டு அவர்கள் வீடு திரும்ப அந்த சந்தையில ஒரு காற்று ஒண்ணு அடிக்கும். அந்த காற்று இன்னைக்கு நம்ம வெளியே போனா மண்ணு காற்று அடிக்குதுல, தூசியை வாங்கி மூஞ்சில போடுறதுல, வெளியே போயிட்டு வந்தா நம்ம வீட்டுக்கு வரதுக்குள்ள காய்ச்சி கருவாடாயிரும். வெயில் ஒரு பக்கம் கொளுத்துது, ஒரு பக்கம் பொல்யூஷன், இப்படி நம்ம என்ன செய்யணும்? வெளியே போயிட்டு வீட்டுக்கு வந்தா அழகு அதிகரிக்குமா, அழகு குறையுமா? போட்ட மேக்கப்லாம் போயிடும். வெளியே போகும்போது பெண்கள் எவ்வளவு கோடு போட்டு போனாலும் எல்லா கோடும் வீட்டுக்கு வரப்போ அவங்க ஒரிஜினல் ரூபாய் என்னென்ன செஞ்சிடும் தெரிஞ்சிடும். அந்த அளவுக்கு தான் இன்னைக்கு வெளியே போயிட்டு வரக்குள்ள நம்மளுடைய தோற்றம் மாறுதுல்ல. அந்த சொர்க்கவாசிகள் அந்த வெள்ளிக்கிழமை அந்த சந்தைக்கு போவாங்க. அந்த சந்தைக்கு போனால் ஒரு காற்று அவர்கள் மூஞ்சிக்கு அந்த மனநிலையெல்லாம் மாறி இருக்கு. என்ன மனம் தெரியுமா? சொர்க்கத்துடைய மண்ணே கஸ்தூரி தான். அந்த கஸ்தூரி மண்ணை அவர்கள் மேல வாரி இறைக்கும். அவருடைய அழகும் அவருடைய ஆடையும் என்ன செய்யும்? இன்னும் அழகு பெறும், இன்னும் புதுமையாக என்ன செய்யும்? அதிகமான அழகு கூடுதலா பெறும். அவங்க மனைவிமார்கள் வீட்டுக்கு போவாங்க. மீண்டும் திரும்பி வீட்டுக்கு போகும்போது அவங்க மனைவிமார்கள் கேட்பாங்களா, வெளியே போயிட்டு வரப்ப அழகு உங்களுக்கு இன்னும் கூடிருச்சே, இன்னும் உங்க அழகு அதிகமாயிடுச்சே அப்படின்னு கேட்பாங்க. எங்களுக்கு நீங்க பிரிஞ்சதுக்கு இன்னும் அழகாயிட்டீங்க, ஏற்கனவே அழகா இருந்தீங்க, ஏற்கனவே அந்த அழகான தோற்றம் தான் வச்சிருந்தாலும் வெளியே போயிட்டு வீட்டுக்கு வரப்ப பார்த்தா இன்னும் என்ன செய்றீங்க, அழகான தோற்றத்துல இருக்கீங்க அவங்க மனைவிமார்கள் சொல்லுவாங்க. உடனே அந்த சொர்க்கத்தில் இருக்க மனைவிமார்களை பார்த்து கணவர் சொல்லுவார், நாங்கள் உங்களை விட்டு சென்றதுக்கு அப்புறம் நீங்க என்ன செஞ்சிட்டீங்க, இன்னும் அழகு கூடுதலாக தான் ஆயிருக்கீங்க, அழகு உங்களுக்கு என்ன செய்யல, குறையல. அப்ப சொர்க்கத்துல என்ன செய்யாத அழகு குறையாது. மனுஷனுக்கு ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் அழகா இருக்கான்னா ஏஜ் போக போக என்ன செய்யும், அழகு குறையுமே தவிர கூடாது. வெளியே போயிட்டு வீட்டுக்கு வரணும் அழகு கூடி வருவோமா, குறைஞ்சுதான் வரும். அடிக்கிற காத்துல, அடிக்கிற வெயில்ல, நம்ம போன பயணத்துல எல்லா அழகும் கலைஞ்சி வீட்டுக்கு வரும்போது என்ன செய்வோம், சிக்கி சின்னாபின்னமாகி வரும். ஆனா சொர்க்கவாசிக்கு வெளியே போயிட்டு வந்தா வீட்டுக்கு என்ன செய்யறாங்க, கூடுதல் அழகோடு தான் வருவாங்க. அவருடைய அழகு என்ன செய்யும், அதிகரிக்கக்கூடிய ஒரு அழகாக தான் இருக்கும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. யோசிச்சு பாருங்க, சொர்க்கவாசிகளுடைய ஒவ்வொன்றையும் அல்லாஹ் எந்த அளவுக்கு கண்ணியப்படுத்துகிறான், எந்த அளவுக்கு அவர்களை ஒரு உயர்ந்த ஒரு இடத்துல வைத்திருக்கான் என்பதை நாம் ஒவ்வொருவரும் யோசித்து பார்க்க வேண்டும். இன்னும் எந்த அளவுக்குன்னா சொர்க்கவாசிகள் குறித்து நபிகள் நாயகம் சொல்றாங்க. நபிகள் நாயகம் சொல்றாங்க, சொர்க்கவாசிகள் உண்பார்கள், அவர்கள் குடிப்பார்கள், அவர்கள் எச்சில் துப்ப மாட்டார்கள், மலச்சலம் கழிக்க மாட்டார்கள், மூக்கு சிந்த மாட்டார்கள் என்று சொன்ன உடனே சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, அப்ப அவங்க சாப்பிடுற உணவுடைய நிலைமை என்ன? சாப்பிட்டா உடனே இன்கமிங் போனா அவங்க போய் வெளியே வரணும், அப்படிதானே? அப்ப சொர்க்கவாசிகள் சாப்பிடுறாங்க, குடிக்கிறாங்க, ஆனா அவங்க எச்சி துப்ப மாட்டாங்க, சிறுநீர் கழிக்க மாட்டாங்க, மலச்சலம் கழிக்க மாட்டாங்கன்னு சொல்றீங்க. அவங்க சாப்பிடக்கூடிய அந்த உணவுடைய நிலை என்ன அப்படின்னு கேட்கின்ற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரே ஒரு ஏப்பம் தான். எவ்வளவு சாப்பிட்டாலும் அந்த ஏப்பம் என்ன செய்யும், அத்தனை உணவையும் செரிமானம் ஆக்கும். அந்த ஏப்பம் கூட எப்படிப்பட்ட வாடகை கொண்டதாக இருக்கும்னா, கஸ்தூரியினுடைய மனத்தை கொண்டுதான் அந்த செரிமானத்துக்காக வேண்டி நம்ம விடக்கூடிய ஏப்பம் கூட கஸ்தூரி வாடையை போன்று இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. யோசிச்சு பாருங்க, சொர்க்கவாசிகள் செரிமானத்துக்கு கஷ்டப்பட வேணாம், செரிமானத்துக்கு ரொம்ப கூட சிரமப்பட வேணாம். செரிமானத்துக்கு ஒரு ஏப்பம் வந்தா எல்லா உணவும் டோட்டலா செரிமானம் ஆயிடும். நேற்று சொர்க்கவாசிகள் கொடுக்கப்பட்ட ஆற்றல் குறித்து சொன்னோம். எந்த அளவுக்கான ஆற்றல் ஒரு மனிதருக்கு எந்த அளவுக்கான ஆற்றல் எல்லாம் கொடுப்பாங்க?
100 பேர் சக்தி.
100 பேருடைய ஆற்றல். ஒரு 100 பேர் எப்படி ஆசைப்படுவாரோ, ஒரு 100 பேர் சாப்பிட்டால் எப்படி சாப்பிடுவார் பருகுவாரோ அந்த அளவுக்கு அந்த ஆற்றல் கொடுக்கும். அவ்வளவு உணவை அவ்வளவு இதையும் அந்த இன்பத்தையும் அவர் அனுபவிக்கிறவர். செரிமானம் எப்படி ஆகுது? லேசான முறையில் செரிமானம். இன்னைக்கு அதிகமா சாப்பிடுவோம், ஃபங்க்ஷன் போவோம், ஏதாச்சும் விசேஷத்துக்கு போவோம். போனா என்ன செய்யறது? ஆசை சும்மா இருக்குமா? நம்மளுடைய கொள்ளளவை தாண்டி நம்ம சாப்பிட்டா நைட்டெல்லாம் தூக்கம் வராம சிரமப்படுவோம். ஜீரக தண்ணி வச்சு குடிக்கிறது என்ன, செரிமானம் ஆகுறது எதெல்லாம் வழி இருக்கோ சாப்பிடுவோம். சாப்பிடவே தெரியாது, சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியும் இந்த வாயை வச்சு சும்மா இருக்கலாமே அப்படின்னு நம்ம என்ன செய்வோம்? சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் யோசிப்போம். ஒரு நல்ல சாப்பாடை பார்த்தா என்ன செய்யறது? அளவு தாண்டி சாப்பிடுவோம். சாப்பிடுறதுக்காக செரிமானம் போடுற பாடு இருக்குதே அப்படின்னு நினைப்போம். ஆனா அதை கூட அல்லாஹ் சொர்க்கவாசி ஈஸியாக்கிட்டான். சாப்பாடு ஹெவியா கொடுக்குறேன், 100 பேர் சாப்பிட்டா எப்படி சாப்பிட முடியும்? அந்த அளவுக்கு ஆற்றல் கொடுத்து எல்லாத்தையும் சாப்பிட்டு எல்லாத்தையும் அனுபவிச்சுக்கிறதுனால உனக்கு உடல்ல ஏதாச்சும் செரிமான பிரச்சனை வருமா? செரிமான கோளாறு, செரிமானம் செரிக்க முடியாம நீ திணற வேணாம். இன்னைக்கு எப்படி மூச்சு காத்து தானா நம்ம விட்டோமோ, நம்முடைய கண்ட்ரோல்ல இருக்கிற மூச்சு காத்துன்றது எப்படி ஆக்சிஜன் உள்ள இழுத்து வெளியே தேவையில்லாத காற்று வெளியே அது இயற்கையா நடந்துகிட்டே இருக்குல்ல, அது மாட்டுக்கும் ஒவ்வொரு நொடியும் நடந்துகிட்டே இருக்கிறது, நம்முடைய கண்ட்ரோல்ல இல்லை. அது மாதிரிதான் அந்த ஏப்பமும் என்ன செய்யும்? தன்னிச்சையாக ஏற்படும். சாப்பிட்டு செரிமானம் ஒரு ஏப்பம் வரும், கஸ்தூரி வாடையோட வரும், எல்லா உணவும் அதோட செரிச்சிடும். அது திரும்பி சாப்பிடலாம். அதை யோசிச்சு பாருங்க, சொர்க்கவாசிகளுடைய அந்த தன்மையை நாம் ஒவ்வொருவரும் சிந்திக்கணும். சொர்க்கவாசிகள் அல்லாஹ் எந்த அளவுக்கு கண்ணியப்படுத்துறான், எந்த அளவுக்கு இன்பத்தை அவர்கள் கொடுக்கிறான் என்பதற்கு இந்த நபிமொழி என்ன செய்து எடுத்துக்காட்டாக இருக்கிறது என்பதை நாம் ஒவ்வொருவரும் கவனத்தில் வைக்கணும். அதே மாதிரி சொர்க்கவாசிகள்கிட்ட நீ எந்த அளவுக்குன்னா ஒரு பொது அறிவிப்பாளர் சொர்க்கத்துல போய் என்ன செய்வாரா? அறிவிப்பு செய்வாரா? என்ன அறிவிப்பு செய்வார்னா, நீங்கள் இனிமேல் என்ன செய்ய மாட்டீங்க, நோய் வரவே மாட்டீங்க. இந்த உலகத்துல நமக்கு நோய் வருது, தலைவலி, காய்ச்சல், ஏதாச்சும் உடம்புக்கு ஒத்துக்காத ஜூஸ் குடிச்சா நாளைக்கு என்ன செய்வோம், இருமுவோம். ஏதோ ஒரு நோய் இந்த உலகத்துல ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஒண்ணு போய் ஒண்ணு போய் ஒண்ணு போய் வந்துகிட்டே தான் இருக்கும். சொர்க்கத்துல எப்படி நோய் ஏற்படுமா? நோய் ஏற்படவே படாது. இனிமேல் உங்களுக்கு நோயே கிடையாது. சொர்க்கத்துக்கு போயிட்டு ஆரோக்கியம் தான். அந்த ஆரோக்கியத்திலேயே தான் நம்ம இருப்போம். எந்த ஒரு நோய், எந்த ஒரு நமக்கு துன்பம் என்ன செஞ்சிடாது, வந்துடவே வராது. இதை அறிவிப்பாளர் செய்வார். இனிமேல் உங்களுக்கு என்ன செய்யாது, நோய் ஏற்படாது அப்படின்னு ஒரு அறிவிப்பு செய்வார். ரெண்டாவது என்ன அறிவிப்பு செய்வாரு?
இனிமேல் நீங்க என்ன செய்வீங்க? உயிருடன் தான் இருப்பீங்க. இந்த உலகத்துல வாழ்ந்தா மரணம் வரும், சொர்க்கத்துல மரணமே கிடையாது. இனிமேல் என்ன என்ன செய்ய போறீங்க? உயிரோட தான் இருக்க போறீங்க, மரணிக்கவே மாட்டீங்க அப்படின்ற ஒரு அறிவிப்பு. அடுத்து அவர் சொல்வாரு, இனிமேல் நீங்க என்ன செய்ய மாட்டீங்க, இளமையோடு தான் இருப்பீர்கள். இன்னைக்கு அதிகமா விரும்பக்கூடிய இளமை தான். நீ வயசாயிடுச்சுன்னா என்ன செய்வோம்? அந்த வயசை மறைக்கிறதுக்கு கருப்புட்டை அடிச்சு நம்ம இளமையா காட்டிக்கலாமா, அல்லது ஜீன்ஸ் பேண்ட் டிஷர்ட் போட்டாச்சு நம்ம இளமையா காட்டிக்கலாமா, இப்படி இளமையா காட்டுறது எல்லாம் விரும்புறோம். ஏன்னா எல்லாருக்கும் ஒரு இளமை என்ற அந்த ஒரு பருவத்தின் மீது ஆசை இருக்கிறது. அந்த சொர்க்கத்தில் அல்லாஹ் அனுப்புகின்ற பொழுது நம்ம 90 வயசுல மூத்தா இருந்தாலும் வயசாகி மூத்தா இருந்தாலும் சொர்க்கத்தில் நம்ம எப்படிதான் அனுப்புவோம்? இளமையானவர்களாக தான் நம்ம அனுப்புவோம். வயசானவர்கள் அனுப்ப மாட்டோம். அதுக்கப்புறம் நமக்கு முதுமையே வராது, என்றென்றும் இளமை. அப்படிதான் இந்த உலகத்தில் நீங்க ஆசைப்படுற என்றென்றும் இளமையாக இருக்கணும்னு அந்த ஆசை அதான் சொர்க்கத்துக்குள்ள என்னைக்கு இளமை, இனிமேல் நீங்கள் முதுமையே அடைய மாட்டீர்கள் என்று சொல்லி என்ன செய்வாரு? அந்த புது அறிவிப்பாளர் சொர்க்கத்தில் அறிவிப்பு செய்வார். இனிமேல் நீங்கள் இன்பத்தோட இருப்பீர்கள், ஒருபோதும் என்ன செய்ய மாட்டீங்க, துன்பமே காண மாட்டீர்கள் என்று இந்த சொர்க்கத்தில் ஒரு புது அறிவிப்பாளர் செய்யக்கூடிய அந்த அறிவிப்பை நாம் என்ன செய்யணும், சிந்தித்து பார்க்கணும். அப்ப சொர்க்கம் என்ற அந்த ஒரு இன்பத்தை, ஏராளமான இன்பங்களை தரக்கூடிய அந்த ஒரு லட்சியத்தை அடைவதற்கு அதிகமான முயற்சியை நாம் செய்யணும், நாம் மேற்கொள்ளணும். சஹாபாக்கள் மேற்கொண்டார்கள். தொடர்ச்சியாக நாம் பார்த்தோம். சொர்க்கத்தில் ஒரு மரம் கிடைப்பதற்காக வேண்டி ஒட்டுமொத்த தியாக தோட்டத்தை கொடுத்தவர் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு. சொர்க்கத்தில் எந்த அளவுக்குன்னா பத்ர் போர்க்களம். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, வானம் மற்றும் பூமியின் பரப்பளவு கொண்ட இந்த சொர்க்கத்துக்காக விரையுங்கள் என்று ஒரு அறிவிப்பு செய்றாங்க. உடனே உமைர் பின் அல் ஹுமாம் என்று சொல்லக்கூடிய நபித்தோழர், அது வானம் மற்றும் பூமியின் பரப்பளவு கொண்டு அவ்வளவு விசாலமானது, அவ்வளவு பெருசாது அப்படின்னு இந்த சொர்க்கத்தை பத்தி கேட்கிறார். ஆமா அப்படின்னு நபிகள் நாயகம் சொல்றாங்க. ஆஹா, இப்போ பிரமாதமா இருக்கு அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்கும்போது நபிகள் நாயகம் சொல்றாங்க, நீயும் அது ஒருவன் தான் அப்படின்றாங்க. அதை கேட்ட உடனே அவர் என்ன செய்யறாங்க, பேரிச்சம்பழத்தை எடுத்து சாப்பிட்டு இருந்தவர் பேரிச்சம்பழத்தை தூக்கி போட்டு அவர் போர்க்களத்தை தூக்கி என்ன செய்யறார், ஷஹீதாகிறார். யோசித்து பாருங்க, சொர்க்கத்துடைய இன்பம் நீ அதை ஒருத்தன் தான், உனக்கு அந்த சொர்க்கம் இருக்குன்னு அந்த சொர்க்கத்துடைய இன்பம் தான் முக்கியம். இந்த உலகத்தில் இந்த பேரிச்சம்பழம் சாப்பிடுறது என்ன சந்தோஷம், இது என்ன இன்பம், இந்த உலகத்துடைய இன்பம்னா ஒண்ணுமே கிடையாது. அதுல நான் ஒருத்தன் ஆகணும், அது எப்படா கிடைக்கும் அப்படின்னு பார்த்தேன். நீ அப்படிதானே, ஒரு நம்ம இதை விட பெரிய ஒரு சந்தோஷம் இருக்குன்னா பெரிய சந்தோஷத்தை நோக்கி தான் ஓடுவோம். டெம்பரவரியான சந்தோஷத்தை விரும்புமா? ஒரு ஜாப்ல வேலை பார்க்கிறோம், அது பர்மனன்ட் இல்லை, டெம்பரவரி தான். அதை விட பர்மனண்டான ஒரு வேலை கிடைச்சா என்ன செய்வோம்? பர்மனன்ட்டுக்கு என்ன வழி அதை தான் பார்ப்போம். டெம்பரவரி என்னைக்கா இருந்தாலும் நமக்கு உதவாது, என்னைக்கா இருந்தாலும் இது நம்ம என்ன செய்ய கைவிட்டும் அப்படின்னு ஒரு பயத்தோட தான் வாழ்வோம். இந்த உலகத்துல அப்படி வாழ்றவங்க ஒரு பயத்தோட, இது டெம்பரவரி தான், இது இன்பம் நிரந்தரம் கிடையாது. கட்டின வீடா இருக்கட்டும், வச்சிருக்க ஆடையா இருக்கட்டும், சாப்பிடுற சாப்பாடா இருக்கட்டும், எவ்வளவோ வச்சிருக்கோம், பேங்க் பேலன்ஸா இருக்கட்டும், எதுவுமே நிரந்தரம் இல்லை, எல்லாம் டெம்பரவரி. ஒரு பயத்தோட இருக்கிறோமா, இதெல்லாம் நம்ம விட்டு போகணும்னா போய் தான் ஆகணும், இது நமக்கு நிரந்தரம் இல்லை, நம்ம நிரந்தரமான சொர்க்கம் தான் என்று அதுக்கான ஒவ்வொரு தயாரிப்பும் தயாரிப்பும் என்ன செய்யணும், முயற்சி செய்யணும். அப்படி சகோதரர்கள் என்ன செஞ்சாங்க, அந்த சொர்க்கத்திற்காக வேண்டி அதிகம் அதிகமாக போட்டி போடக்கூடியவர்களாக இருந்தாங்க. இன்னும் சொர்க்கம் சம்பந்தமான ஏராளமான இன்பங்கள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அதுக்கு அடுத்தடுத்த வாய்ப்புகள் கிடைத்தால் அதை என்ன செய்வோம், நாம தொடர்ச்சியாக பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.